ரொமான்டிக் ஃபோட்டோக்களை பார்த்து வெட்கப்பட்ட பாண்டியன், மாமனாரை வச்சு செஞ்ச மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஆர்வக்கோளாறு தங்கமயில் தெரிஞ்சு பண்ணுவாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களான்னு சொல்லி தெரியலை. ஆக்சுவலாக சில விஷயங்கள் சொதப்புற அளவுக்கு அந்த மாதிரி போயிடுது. அந்த வகையில் தான் ஹனிமூன் போன இடத்துல சரவணனோட சந்தோஷமாக இல்லாமல் ஃபோட்டோ பைத்தியமாக நிறைய ஃபோட்டோக்களை எடுத்து அதை குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அனுப்பி வச்சு ஒரு அல்பத்தனமாக நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் சரவணனோட நெருங்கி ரொமான்டிக்காக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை தெரியாதனமாக குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கூடையுமே அந்த குரூப்பில் ஷேர் பண்ணிடுறாங்க. இந்த ஃபோட்டோக்களை பழனிசாமி பார்த்து இது என்னடா இந்த மாதிரியெல்லாம் பண்ணி வச்சிருக்குது இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி செந்தில் அண்ட் கதிர்கிட்ட இந்த ஃபோட்டோவை காமிக்கிறாரு. இதை பார்த்து செந்தில் அண்ட் கதிர் சரவணன் இதெல்லாம் யோசிக்க மாட்டானா, போன இடத்துல தேவையில்லாமல் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாண்டியனும் வந்துடுறாரு. அப்போது தங்கமயிலுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபோன் எடுக்கிறாரு. ஆனால் பாண்டியன் இந்த ஃபோட்டோவை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி அண்ட் செந்தில் அதை தடுத்து பார்க்குறாங்க. அது எதுவுமே தெரியாத பாண்டியன் வழக்கம் போலவே அந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் பார்த்து இது என்னடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெட்கப்பட்டுடுறாரு. அதே மாதிரி அந்த ஃபோட்டோக்களை அரசி பார்த்துட்டு அடுப்பங்கரையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மீனா அண்ட் ராஜி அண்ட் அம்மா கிட்ட போயிட்டு காட்டுறாங்க. அவங்களுமே இதை பார்த்து கிண்டல் அடித்து நக்கல் பண்ணுறாங்க. அதோட விடாமல் மீனா இந்த ஃபோட்டோவை வச்சு நான் கொஞ்சம் பண்ணக்கூடிய வேலைகள் நிறையவே இருக்குது, நான் செஞ்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாண்டியனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது இந்த ஃபோட்டோவை பற்றி கேட்டு பாண்டியன் தன்னுடைய மருமகள் தான் நல்லவ அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு 100 தடவை சொல்கிற மாமா கிட்ட கிண்டல் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீனா வந்துட்டு வச்சு செஞ்சிட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து செந்தில் அண்ட் கதிர் சரவணனுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு சரவணன், ஏன் யாருமே ஒரு மெசேஜ் கூட பண்ணலை, நீங்கள் யாருமே பேசவும் இல்லை, இந்த மாதிரி தங்கமயில் ரொம்ப ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு செந்தில் அண்ணி அனுப்பின மெசேஜ் எல்லாம் பதில் யாராலையும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சரவணன் கேட்கும்போது குரூப்பில் அனுப்புன 27 ஃபோட்டோவையும் நீ பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே சரவணன் 27 ஃபோட்டோவா, இல்லையே ஒன்னே ஒன்று தானே அனுப்பி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. அதுக்கு செந்தில் நீ போயிட்டு முதல்ல ஃபோனை போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போது சரவணன் அண்டு தங்கமயில் ஃபோனை பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க எடுத்துக்கிட்ட எல்லா ஃபோட்டோக்களையுமே அந்த குரூப்பில் அனுப்பி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை பார்த்ததுமே சரவணன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதட்டமாகறாரு. அண்ட் இந்த ஃபோட்டோக்களை டெலிட் பண்ணுறதுக்காக தங்கமயிலை லைட்டாக மிரட்டுறாரு. தங்கமயிலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஓவர் ஆக்டிங் பெரிய பதற்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்களை டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்காம டெலிட் ஃபார் மீ அப்படிங்கிற மாதிரியா கொடுத்து தனக்கு தானே அந்த ஃபோட்டோக்களை மட்டும் டெலிட் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால் இனி அந்த ஃபோட்டோக்களை வந்துட்டு குரூப்பில் இருக்க யாருக்குமே டெலிட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா தங்கமயில் தள்ளப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்சுவலாக இவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. ஒரு மெசேஜ் டெலிட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பதட்டம் தேவையா அண்ட் இவ்வளோ அலப்பற தேவையா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் எல்லாருமே தங்கமயில் வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.